அவர்கள் வெற்றி பெற முடியாது. வன்னிய சமுதாயத்துக்கு துரோகம் செய்தது திமுக என்று பகிரங்கமாக குற்றச்சாட்டு நான் வைத்தேன். இந்த தேர்தலில் ஒரே ஒரு வன்னியர் கூட திமுகவுக்கு வாக்களிக்க கூடாது என்று அந்த தேர்தலில் அந்த மாநாட்டிலே நான் பேசினேன். காரணம், இந்த சமுதாயத்திற்கு திமுக செய்த மிகப்பெரிய துரோகம் அது. 4 மாதம் நம்ப வைத்து கழுத்தறுத்து விட்டது திமுக. சமுதாயத்தையும் ஐயாவையும் இந்த சமுதாயத்தையும் இந்த கட்சியையும் நம்ப வைத்து 4 ஆண்டு, 4 மாதம் இல்ல, 4 ஆண்டுகள், 4 ஆண்டு காலம் நம்ப வைத்து நான் இந்த சமுதாயத்துக்கு இடஒதுக்கீடு தருகிறேன், தருகிறேன், தருகிறேன் என்று எத்தனை முறை சட்டமன்றத்துக்கு உள்ளேயும் போய் சொல்றார், வெளியிலேயும் போய் எத்தனையோ முறை சந்தித்தோம். அப்போ ஒவ்வொரு முறையும் ஐயாவையும் என்னையும் பார்த்து நிச்சயமாக நான் செய்கிறேன், செய்கிறேன், செய்கிறேன். ஏன் உங்களால செய்ய முடியல? யார் தடுக்கிறா உங்களுக்கு? இப்போ இந்த மாநாட்ட கூட்டம் பார்த்துட்டு ஸ்டாலின் அவர்களுக்கு பயம் வந்துடுச்சு. தமிழ்நாட்டில் அடுத்த வருகின்ற தேர்தலில் ஒட்டுமொத்த வன்னிய சமுதாயம் திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்னு முடிவாயிடுச்சு. அந்த பயம் ஸ்டாலின் அவர்களுக்கும் திமுக வந்துடுச்சு. இப்போ வந்த பிறகு என்ன இப்ப பண்ணிட்டாங்கன்னா, நம்ம கட்சியை பலவீனப்படுத்துவதற்கு சூழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை நடக்கிற குழப்பத்திற்கு ஐயாவோ நானோ அது யாருமே இல்லை. இதற்கு யாரும் இல்லைன்னா திமுக தான் இல்லை. அதுல என்ன பண்ணிட்டாங்க, நம்ம கட்சியிலையும் சில சூழ்ச்சியாளர்கள் இருக்கின்றார்கள். அது யார் யாருன்னு கொஞ்சம் கொஞ்சம் நாள்ல தெரிய போது நானும் உங்களுக்கு சொல்றேன், பொறுமையா இருங்க. அவங்க மூலமாக குழப்பங்கள் ஏற்படுத்துகின்ற ஒரு சூழல். திமுகவால நேரடியாக களத்தில் அவங்களால நம்ம சந்திக்க முடியாது. அந்த தைரியம் திமுகவுக்கு இல்லை. எப்படியாவது திமுக அடுத்த ஆண்டு ஆட்சிக்கு வந்துடணும். அதற்கு எந்தெந்த கட்சி எதிரில் யார் யார் இருக்காங்களோ எப்படியாவது உடைக்கணும், பிளவணும், குழப்பம் பண்ணணும். அந்த எண்ணத்துல தான் இப்ப நடவடிக்கையில இறங்கி இருக்கிறாங்க. இது வெற்றி பெறாது.